இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தோமேனால், கிட்டத்தட்ட முதல் 15 நாட்கள் ஒரு மாதிரி இயங்க போகுது, அடுத்த 15 நாட்கள் ஒரு மாதிரி இயங்க போகுது. ஓகே, இந்த முதல் 15 நாட்கள் வந்து ஆல்மோஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள்லாம் நடக்கலையே நடக்கலையே நடக்கலையேன்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ளேயும், இல்லை ஒரு மாதிரி செலவினங்கள் அதிகமாயிடுச்சு. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப செலவினங்கள், 8ல போய் மறைஞ்சிட்டாரு ராசிநாதன். சம்டைம்ஸ் வந்து ராசிநாதன் 8ல மறையுது ரைட்டா தப்பா, அதுவும் உச்சமாகி தானே மறைஞ்சிருக்காரு, என்னதான் மறைஞ்சாலும் அவருடைய பார்வை பலன்றது 2ஆம் இடத்திற்கு வந்தனாலையும் 12ஆம் இடத்திற்கு வந்தனாலையும் ஓரளவுக்கு சுபவிரய செலவுகளை அதிகமாக மேற்கொள்ள வைத்திருப்பார். அதன் மூலமாக உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் ஈடேற வைத்திருப்பார். உங்களுக்கான நீங்கள் எடுக்கணும், நீங்கள் நினைக்கணும்னு நினச்ச, நீங்கள் பண்ணணும்னு நினச்ச விஷயத்தெல்லாம் பண்ண வச்சிருப்பார். ஏதோ ஒன்று, அது எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எண்ணம் சார்ந்த விஷயம். அதெல்லாம் ஒரு ஃபோன் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு வாட்ச் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு பேக் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு ஹேண்ட் பேக் வாங்குறது, ஏதோ ஒன்று உங்களுடைய எண்ணங்களை, ஒரு ஷூ வாங்குறதா இருக்கட்டும், நிறைய ட்ரெஸ்ஸு செப்பல்லாம் வாங்கியிருப்பீங்க தனுசு ராசிக்காரங்க போன தடவை. அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இது வரைக்கும் ஈடேறிய எண்ணமெல்லாம் இப்போ அப்படியே ஒரு மாதிரி ஒரு கிரகம் இருந்தாலே ஒரு ஒரு அமைப்பில் நான் அதை லக்னமாக தான் கருதுவேன், எப்பயுமே சொல்லியிருக்கேன். ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட் இருக்கும்.